80s 90s காலகட்டத்தில் ரொம்பவே டாப்பில் இருந்த ஒரு நடிகை தான் நடிகை ராசி அவர்கள். தமிழ், தெலுங்கு, கன்னடம் மற்றும் மலையாளத்தில் பல படங்களில் வந்து நடிச்சிருக்காங்க. எல்லாருக்குமே தெரிஞ்ச ஒரு விஷயந்தான். 90ஸ்ல முன்னணி நடிகையாகவும் வலம் வந்தாங்க. குழந்தை நட்சத்திரமாக சினிமாவில் அறிமுகமான இவங்க அதுக்கப்புறம் பல வெற்றி படங்களில் நடிச்சிருக்காங்க. ஆக்ட்ரஸாக நடிச்சிருக்காங்க. தமிழ், தெலுங்கு, கன்னடம் மற்றும் மலையாளத்தில் படங்களில் நடித்த ராசி அவர்கள் பாரம்பரிய மற்றும் கவர்ச்சியான கதாபாத்திரங்களால் ரசிகர்களை ஈர்த்தவங்க தான். தமிழில் லவ் டுடே மற்றும் பிரியம் போன்ற படங்களில் நடித்து ரொம்பவே பிரபலமானவங்க. இதற்கிடையில் மகேஷ் பாபுவோடைய நிஜம் படத்தில் எதிர்மறையான வேடத்தில் தோன்றி ரசிகர்களை அதிர்ச்சி ஆக்குனாங்க. இதில் அவங்க வில்லனுடைய மனைவி வேடத்தில் நடிச்சிருந்தாங்க. இந்த நிலையில் சமீபத்தில் பேட்டியில் நிஜம் படத்தில் நடித்ததை பற்றி நம்ம ராசி அவர்கள் வந்து பகிர்ந்துக்கிட்டாங்க. அவங்க என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, நான் நிஜம் படப்பிடிப்பு தளத்திற்கு சென்ற முதல் நாளே எனக்கு விருப்பமில்லாத காட்சியில் இயக்குனர் நடிக்க வச்சாங்க. அந்த காட்சி உண்டு அப்படின்னு அவர் என்கிட்ட முன்னாடியே சொல்லவே இல்லை. படத்தில் நடித்தா என்னுடைய வாழ்க்கை வந்து பாதிப்புக்கு உள்ளாகும் அப்படின்ற மாதிரி நான் உணர்ந்தேன், எனக்கு தெரியும். அதனால் நான் வந்து இந்த காட்சியில் நடிக்க மாட்டேன் அப்படின்னு ரொம்பவே ஸ்ட்ராங்காக சொன்னேன். ஆனால் இயக்குனர் வந்து நீ நடிச்சே தான் ஆகணும்னு சொல்லி என்னை வந்து விருப்பமே இல்லாமல் அந்த ஒரு சீனில் வந்து நடிக்க வச்சார். டப்பிங் பேசக்குள்ள தேஜா வந்து டைரக்டர் தேஜா வந்து எனக்கு கால் பண்ணி மன்னிப்பும் கேட்டார். இருந்தாலும் நான் அவரை ஒருபோதும் மன்னிக்கவே மாட்டேன். நான் எந்த இயக்குனரை மறக்க விரும்புகிறேன் அப்படின்னு வந்து கேட்டிங்கன்னா நான் தேஜாவை தான் சொல்லுவேன் அப்படின்ற மாதிரி சொல்லி அவங்களுடைய கோபத்தை இப்போவுமே வந்து வெளிப்படுத்தினாங்க. அதாவது இது கிட்டத்தட்ட வந்து நடந்து பல ஆண்டுகளுக்கு முன்னாடி நடந்த விஷயம், 25 ஆண்டுகளுக்கு மேலே இருக்கும். ஆனால் இப்போ வரைக்கும் அவங்களுடைய கோபம் தனியில அப்படின்னா அது எந்த அளவுக்கு இவங்களை வந்து ஹர்ட் ஆக்கியிருக்கும் அப்படின்றது வந்து புரிஞ்சிக்க முடியுது. ஸோ இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க, உங்களுடைய கருத்து என்ன அப்படின்றத கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸில் குறிப்பிட்டு சொல்லுங்கள். அண்ட் மறக்காமல் சினி வேர்ல்ட் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிவிடுங்க.